தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அலி ஜனாப் A Ashraf Ali, star silk house A Ashraf Ali அவர்கள் இப்போது நமக்கு மத்தியிலே கீதம் பாடுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக மக்களுக்கெல்லாம் ரஹ்மத்துல்லில் ஆலமீனாக அவதரித்தார்கள் என்ற ஒரு கருத்தை மையப்படுத்தி இந்த ஒரு பாடலை நான் பாடுகிறேன்.
எல்லோர்க்கும் சொந்தம் நபி நாயகம், அவர் இல்லாமல் இல்லை இந்த நானிலம். எல்லோர்க்கும் சொந்தம் நபி நாயகம், அவர் இல்லாமல் இல்லை இந்த நானிலம். கோத்திரம் குலங்களும் தேசமும் மொழிகளும், கோத்திரம் குலங்களும் தேசமும் மொழிகளும் மாறிய போதிலும் மன்னகம் எங்கிலும், மாறிய போதிலும் மன்னகம் எங்கிலும் எல்லோர்க்கும் சொந்தம் நபி நாயகம், அவர் இல்லாமல் இல்லை இந்த நானிலம். ஜீவிதம் முழுதும் காவியம் எழுதும் பூரண ஞான பொக்கிஷமான, ஜீவிதம் முழுதும் காவியம் எழுதும் பூரண ஞான பொக்கிஷமான அதிசய வாழ்க்கை வாழ்ந்த எம் பெருமான் அகிலத்துக்கெல்லாம் அருட்கொடையாம். ரஹ்மத்துல்லில் ஆலமீன் ராஹத்துல் ஆஷிகீன், ரஹ்மத்துல்லில் ஆலமீன் ராஹத்துல் ஆஷிகீன். சொர்க்கத்தின் ஜோதியாம் சையதுல் முர்சலீன், சொர்க்கத்தின் ஜோதியாம் சையதுல் முர்சலீன், எல்லோர்க்கும் சொந்தம் நபி நாயகம், அவர் இல்லாமல் இல்லை இந்த நானிலம். ஆர்த்தழும் வீரர் அருந்தவ சீலர் போர்க்கள வீரர் புகழ் மிகும் தலைவர்.
ஆர்த்தெழும் வீரர் அருந்தவ சீலர் போர்க்கள வீரர் புகழ்மிகும் தலைவர். யாருக்கும் நேர்வழி காட்டும் உன் மாதிரி மாநபி வாழ்க்கையே மாந்தரின் கல்லூரி. யாருக்கும் நேர்வழி காட்டும் உன் மாதிரி மாநபி வாழ்க்கையே மாந்தரின் கல்லூரி. ரஹ்மத்துல்லில் ஆலமீன் ராஹத்துல் ஆஷிகீன் சொர்க்கத்தின் ஜோதியாம் சையதுல் முர்சலீன் எல்லோர்க்கும் சொந்தம் நபி நாயகம். அவர் இல்லாமல் இல்லை இந்த நானிலும். வாழ்க்கையில் தூய்மை வாக்கினில் நேர்மை ஏழ்மையில் இனிமை ஈடற்ற பொறுமை. வாழ்க்கையில் தூய்மை வாக்கினில் நேர்மை ஏழ்மையில் இனிமை ஈடற்ற பொறுமை. நலம் தரும் வாழ்வில் நற்குண மலர்கள் நறுமணம் கமழும் நந்தவனம். நலம் தரும் வாழ்வில் நற்குண மலர்கள் நறுமணம் கமழும் நந்தவனம். ரஹ்மத்துல்லில் ஆலமீன் ராஹத்துல் ஆஷிகீன் ரஹ்மத்துல்லில் ஆலமீன் ராஹத்துல் ஆஷிகீன். சொர்க்கத்தின் ஜோதியாம் சையதுல் முர்சலீன் எல்லோர்க்கும் சொந்தம் நபி நாயகம். அவர் இல்லாமல் இல்லை இந்த நானிலும். தீமையை வீழ்த்தும் சேவையை வாழ்த்தும் தேடிய நெஞ்சில் தேவையை தீர்க்கும். தீமையை வீழ்த்தும் சேவையை வாழ்த்தும் தேடிய நெஞ்சில் தேவையை தீர்க்கும். வான்முறை அமுதம் வாங்கிய இதயம் தீன் பயிர் வளர்த்த தெய்வீகம். வான்மறை அமுதம் வாங்கிய இதயம் தீன் பயிர் வளர்த்த தெய்வீகம். ரஹ்மத்துல்லில் ஆலமீன் ராஹத்துல் ஆஷிகீன் ரஹ்மத்துல்லில் ஆலமீன் ராஹத்துல் ஆஷிகீன். சொர்க்கத்தின் ஜோதியாம் சையதுல் முர்சலீன் எல்லோர்க்கும் சொந்தம் நபி நாயகம். அவர் இல்லாமல் இல்லை இந்த நானிலும். கோத்திரம் குலங்களும் தேசமும் மொழிகளும் மாறிய போதிலும் மண்ணகம் எங்கிலும் எல்லோர்க்கும் சொந்தம் நபி நாயகம். அவர் இல்லாமல் இல்லை இந்த நானிலம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். நம் எல்லோரும் சொந்தம் கொண்டாடக்கூடிய நாளிலம் போற்றும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மாபெரும் மீளாது மாநாட்டின் துவக்கமாக இமாம்கள் பேரவையின் சார்பாக தொடர்ந்து நடத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இலவச திருமணத்தில், ஏழை குமர்களின் துயர் துடைக்கக்கூடிய இந்த இலவச திருமணத்தில் அல்லாஹ்வின் பேரருளால் இதுவரை 52 திருமணங்கள் நடத்தி முடிக்கப்பட்டு இவ்வருடம் 3 திருமணங்கள் அல்லாஹ்வின் பேரருளால் நடத்தப்பட இருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த சேவையை தொடர்ந்து செய்வதற்குண்டான நல்லருள் புரிவானாக.